இந்த உலகம் படைக்கப்பட்டதனுடைய வரலாறு ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். எவல்யூஷன் தியரி சிலர் நம்புறாங்க, எல்லாம் அப்படியே தோன்றிருச்சு, அப்படியே காலகாலமாக என்ன ஆயிடுச்சு, மலைகள் தோன்றிருச்சு, மிருகங்கள் வந்துருச்சு, மிருகத்திலேருந்து அப்படியே மனுஷன் வந்துட்டான்னு. இன்னைக்கு நிறைய நேரங்களில் எஜுகேஷன் சிஸ்டம்லேயே எவல்யூஷன் தியரியை டீச் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே தோன்றினது, உலகம் உருவாக்கப்பட்டதில் அது என்னாச்சா தோன்றுச்சான். அன்னைக்கு தோன்றுச்சுன்னா இன்னைக்கு ஏன் தோன்றலை? உலகம் தானா தோன்றுச்சு, மனுஷன் வந்து குரங்குலேருந்து வந்தானா இன்னைக்கு ஏன் குரங்குலேருந்து மனுஷன் வர மாட்டேங்கிறான், குரங்குலேருந்து குரங்கு மாத்திரம் வருது. அப்போ நிறைய விஷயங்களை நம்ம வந்து பதில் சொல்ல முடியாததை அப்படி ஆஃப் பண்ணி வைக்கிறோம். அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் இப்படிதான், அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் அப்படிதான் அப்படின்ட்டு நம்ம போய். வேதம் சொல்லுகிறது, உலகங்கள் கர்த்தருடைய வார்த்தையினால் உண்டானது. ஒன்றும் இல்லாமையிலிருந்து அவர் எல்லாவற்றையும் என்ன பண்ணினார்? உண்டாக்கினார். வானத்தை உண்டாக்கினார், பூமி, ஆகாய விரிவு, சுடர்கள், இதெல்லாத்தையும் உருவாக்கினார் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஸோ இதுல இன்னைக்கு நான் உங்களோட பேச போற ஒரு வெளிப்பாடு என்னன்னா, இவ்வளவையும் ஆண்டவர் படைத்திருந்தாலும் மனிதன் அப்படின்னு வரும்போது, when it comes to man, மனிதன், ஹியூமன் பீயிங்ஸ் வரும்போது கர்த்தர் எங்க வைக்கிறார்னா எல்லாத்துக்கும் மேல உயர்த்தி வைக்கிறாரே ஒழிய மனுஷனை ஆண்டவர் கீழே வைக்கவே கிடையாது. மேன் is the first, அதாவது கிரியேஷன்லயே டாப்பா கிரீமா யாரை வைக்கிறார்னா மனுஷன் தான். வேதம் சொல்லுகிறது எல்லாவற்றின் மேலும் மனுஷனுக்கு என்ன பண்ணிட்டாரா, அதிகாரம் கொடுத்தார். வாசிங்க ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். தேவனுடைய பிளஸ்ஸிங்ல ஒரு முக்கியமான பார்ட் என்னன்னா, ஆண்டு கொள்ளுங்கள். சொல்லுங்க, ஆண்டு கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி மனுஷன் எங்க வைக்கிறார்னா, எல்லாத்தையுமே நீ ஆளலாம், உன்னை ஆளுவதற்காக தான் நான் சிருஷ்டித்திருக்கிறேன். எப்பொழுதுமே we should go to the beginning. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா ஏன் அதை செய்தார்கள், அதை செய்தவர் யார், அதை துவக்கினவர் யார், என்ன நோக்கத்திற்காக ஒன்று துவக்கப்பட்டதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பின்னாடி வர்றவங்க அதுக்கு தப்பான மீனிங் கூட என்ன பண்ணிட்டு போயிடுறாங்க, கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் இதுக்காக தான் இதை கிரியேட் பண்ண. அப்ப மேனை, மனுஷனை கிரியேட் பண்ண ஒரு கர்த்தர் அந்த மனுஷனை படைச்ச போது சொல்றாரு, இந்த பாரு எல்லாமே சிருஷ்டித்திருக்கிறேன், ஆகாய விரிவு, சுடர்கள், மரம், செடி, கொடிகள், விலங்குகள், மீன்கள், பறவைகள் எல்லாமே இருக்கு. உன்னையும் நீ அந்த லிஸ்டோட சேர்ந்துடாத, you are special அப்படிங்கிறார். நீ ஆண்டு கொள்ள வேண்டும், நீ சொன்னா அது கேட்கணும், சரிங்களா? நீ சொன்னா மிருகம் கேட்கணும், நீ சொன்னா பறவை கேட்கணும், நீ சொன்னா மீன் கேட்கணும், நீ சொன்னா இந்த பூமி கேட்கணும். உன்னை நான் அதன் மேல அதிகாரியா வைத்திருக்கிறேன். You have authority over everything மனுஷனை பிளஸ் பண்றார். அப்போ அந்த அதிகாரம் மனுஷனுக்கு எப்படி வருதுன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே வருது. ஏன் பிரதர் மனுஷன் மாத்திரம் ஸ்பெஷல்னா, எல்லாத்தையும் கர்த்தர் படைச்சாலும் மனுஷனை மாத்திரம் பிளஸ் பண்றாரு, போய் ஆண்டுகோன்றார். சரிங்களா? இப்ப நம்ம நாட்டுல நிறைய பேர் இருந்தாலும் சிஎம் மாத்திரம் ஏன் ஸ்பெஷல்?
சீஃப் மினிஸ்டர் மாத்திரம் ஏன் ஸ்பெஷல்னா, இவர் இன்றையிலிருந்து இந்த மாநிலத்திற்கு முதலமைச்சரா இருப்பார்னு அவருக்கு பதவி பரிமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அவர் அந்த இடத்துல இருக்கிறார். அப்போ ஒரு ஒரு கவர்னர் அவங்க வந்து ஒரு பதவி பரிமாற்றம் பண்ணா அன்னையிலிருந்து அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆவாங்கன்னா, எல்லாத்தையும் படைச்சிட்டு மனுஷனை மாத்திரம் நிக்க வச்சு இன்னையிலிருந்து நீ ஆண்டுக்கோன்னு சொன்னா மனுஷனால ஆள முடியுன்ற நான். அப்ப God gives authority to man. மனுஷனுக்கு அத்தாரிட்டி கொடுத்து சொல்றாரு, இந்த பாரு, யானை உன்னை விட பெருசா இருக்கலாம், ஒட்டக சிவிங்கி உன்னை விட ஹைட்டா இருக்கலாம், அதே மாதிரி காண்டா மிருகம் நீர் யானை உன்னை விட பலம் வாய்ந்ததா இருக்கலாம், ஆனா உனக்கு தான் அது மேல அதிகாரம் இருக்கு. நீ சொன்னா அது என்ன பண்ணணும், கேட்கணும். நான் உன்னை மேல வச்சிருக்கேன். அப்ப கர்த்தர் மனுஷனை படைக்கும் போதே எப்படி படைச்சிருக்கிறார்னா சூப்பர் நேச்சுரலா படைச்சிருக்கிறார். உன்னை விட பலமா இருக்கிறது கூட நீ சொன்னா என்ன பண்ணணும், கேட்கணும். நீ ஒரு அடிமை கிடையாதுடா, நீ ஒரு ராஜா. நீ ஏதோ சூழ்நிலைக்கு அடிமை அல்ல, நீ ஆள பிறந்தவன். நீ சொன்னா அது நடக்கணும். நீ என்ன சொல்றியோ அது நடக்கணும். நீ உன்னை வானா அது வரணும், நீ உன்னை செய்யணும் அது செய்யணும். உன்னை மீறி இங்க எதுவும் நடக்கக்கூடாது, இங்க நீ தான் கிங்குன்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கர்த்தர் மனுஷனை படைச்ச போது உலகத்துல பூமியில அவனை கிங்கா வச்சிருந்தாரு. அப்போ God's intention, God's intention of creating human being என்னன்னா டேக்கிங் டொமினியன் தான். மனுஷனை தேவன் படைத்ததற்கான உள் நோக்கம், முதன்மையான நோக்கம் என்னன்னா சகலத்தையும் நீ என்ன பண்ணணும், ஆண்டு கொள்ள வேண்டும். அப்போ நீங்களும் நானும் ரத்தத்திலே நம்மளுக்கு என்ன இருக்குதுன்னா ஆளணுன்ற வெறி இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே லீடர்ஷிப்பை கேட்கறது. இன்னைக்கு வரைக்கும் மனுஷன் இவன் சொல்லி நான் கேட்கறதா, நான் சொல்றது எல்லாரும் கேட்கணும்னு எங்க வருதுன்னா ஜீன்லேயே இருக்குதுன்றேன். மனுஷனுடைய ஜீன்லேயே சிருஷ்டிப்புலேயே கர்த்தர் எப்படி நம்மளை உருவாக்கி இருக்கிறார்னா ஆளுவதற்காக உருவாக்கி இருக்கிறார். ஆனா அதுல என்ன நல்ல விஷயம்னா, ஆண்டவர் ஆள அதிகாரத்தை கொடுத்த போது மனுஷன் ஆளுன்னு சொல்ல உலகத்தை ஆளுன்னு சொன்னார். ஓகே, ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆளுகை தன்மை மத்தவங்களை ஆள்றதுக்கு இல்ல, நீ நான் சொல்றது கேளுன்னு கேட்கறதுக்கு இல்ல, சூழ்நிலையும் உலகமும் நீங்க சொல்றது கேட்கணும். மனுஷனுக்கு ஆளுகை கொடுக்கிறார். நீ இந்த உலகத்துல இந்த பூமியில எதையெல்லாம் பார்க்கிறாயோ அதையெல்லாம் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அப்போ என்ன ஆசீர்வாதத்தோட மனுஷன் வாழ தொடங்குறானா, அவனுடைய துவக்கமே எப்படி இருக்குன்னா டொமினியன் மைண்ட் செட்ல தான் அவன் அவன் வாழ்க்கை ஆரம்பிக்குது.